அதிமுக பொதுச் செயலாளராக இருந்து வரும் sasikala சொத்து குவிப்பு வழக்கின் இறுதி தீர்ப்பில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து தான் எந்நேரம் வேண்டுமானாலும் சிறை செல்லலாம் என்று உணர்ந்த கணத்தில் செய்த முதல் காரியம் ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோது கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட அவரது உறவினர்களான டிடிவி தினகரனையும் டாக்டர் வெங்கடேசையும் மறுபடியும் கட்சியில் சேர்த்ததுதான். கட்சியில் சேர்த்ததோடு மட்டுமில்லாமல் இதுவரை கட்சியில் இல்லாத பதவியான துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரனை நியமித்தார். சிறை செல்லவிருப்பதால் பொதுச் செயலாளரான தன்னால் கட்சியை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியாது என்று உணர்ந்தவர் எப்படியா இருந்தாலும் தனது குடும்ப கட்டுப்பாட்டை மீறி கட்சி செல்லக்கூடாது என்று முடிவு செய்து டிடி தினகரனை உயர் பதவியில் நியமித்துள்ளார். ttv dhinakaran இருபது வருடங்களுக்கு முன் அதிமுகவில் பிரபலமான பெயர். இந்த பெயரை உச்சரிக்காத முக்கிய நிர்வாகிகளே கிடையாது என்கிற அளவுக்கு அதிமுகவில் செல்வாக்குடன் இருந்தவர். இன்று முதல்வராக இருக்கும் ஓ பன்னீர்செல்வத்தின் அசாதாரண அரசியல் முன்னேற்றத்திற்கு ஒரு காரணம் விசுவாசம் என்றால் மறு காரணம் டிடிவி தினகரன். சசிகலாவின் அக்கா வனிதாமணிக்கு மூன்று மகன்கள். டிடிவி பிரதர்ஸ் என்றால் மன்னார்குடி வட்டாரத்தில் மிக பிரசித்தம். டிடிவி தினகரன், பாஸ்கரன் மற்றும் சுதாகரன் தான் அந்த மூவர். இதில் டிடிவி சுதாகரன் என்பவர் தான் ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகனாக அறிவிக்கப்பட்டு பிரம்மாண்ட திருமணம் நடத்தப்பட்டு சில வருடங்களிலேயே ஜெயலலிதாவால் துரத்தி அடிக்கப்பட்டார். sasikala மூலம் ஜெயலலிதாவிடம் அறிமுகப்படுத்தப்பட்ட தினகரனை நம்பி கட்சியில் பல பொறுப்புகள் கொடுத்தார் ஜெயலலிதா. அதிமுகவின் இளைஞரணி செயலாளர், அமைப்புச் செயலாளர் என்று தொடங்கி கட்சியின் பொருளாளர் பதவி வரை கொடுத்து அழகு பார்த்தார். டிடிவி தினகரனின் சுறுசுறுப்பான செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். அப்போதுதான் தினகரனுக்கு ஓ பன்னீர்செல்வத்தின் அறிமுகம் கிடைத்தது. தினகரனுக்காக தேர்தல் வேலைகளை இழுத்து போட்டு கொண்டு செய்த ஓ பி எஸ் தனது இல்லத்திலேயே தினகரனை தங்க வைத்துக் கொண்டார். அந்த தேர்தலில் தினகரன் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எம்பி ஆனார். ஓபிஎஸ்ஸின் பணிவும் விசுவாசமும் தினகரனுக்கு பிடித்து போகவே அவருக்கு எம்எல்ஏ சீட் வாங்கி கொடுத்தார். பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்னில் ஜெயலலிதா தண்டனை பெற்று முதல்வர் பதவியை விட்டு இறங்கிய போது sasikala மூலம் ஜெயலலிதாவிடம் கூறி ஓபிஎஸ்ஸை முதல்வரும் ஆக்கினார். இன்று வரை தினகரனை ஓபிஎஸ் சார் என்றுதான் அழைப்பார். தொடர்ந்து கட்சியில் செல்வாக்குடன் திகழ்ந்த தினகரன் மேல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தன. பல குற்றச்சாட்டுகள் ஜெயலலிதாவிடம் சென்றது. கண்டித்து பார்த்தும் சரிவராததால் அவருக்கு முக்கியத்துவம் வழங்குவதை நிறுத்தினார் ஜெயலலிதா. பின்னர் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் கட்சியை விட்டு அடியோடு நீக்கினார். அதன் பின்னர் அவர் இறக்கும் வரை தினகரனை அருகில் சேர்த்து கொள்ளவில்லை. தினகரன் மீது வெளிநாட்டு பணத்தை முறைகேடாக பெற்ற வகையில் ஹவாலா வழக்கு நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.